ஸோ நம்ம சேனலில் வந்து தொடர்ச்சியாக நல்லெண்ணெய் செய்கிற வீடியோ, அதை எப்படி மேக் பண்ணுறோம், மிஷினில் கொடுத்து அரைச்சா எப்படி, மரச்செக்கில் கொடுத்து அரைச்சா எப்படி இருக்குது, அது என்னுடைய தன்மை எப்படி, அதுக்கான வரவு செலவு கணக்கு எல்லாமே தொடர்ச்சியாக போட்டுட்ருக்கோம். ஸோ இவ்வளோ தான் தொடர்ச்சியாக போட்டாலும் என்னால் வந்து இப்போதைக்கு சேல் டார்கெட் எடுக்க முடிஞ்சுதுன்னு கேட்டிங்கன்னா சேல் டார்கெட் எடுக்க முடியலை. அதுக்கான அதுக்காக நான் வந்து யாராவது நமக்கு சப்போர்ட் பண்ண மாட்டாங்களா அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கும்போது இந்த டைமில் வந்து ஒய்ஃப் வந்து என்ன பண்ணால், நான் சப்போர்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி என்னோடய வீடியோஸ்லாம் எடுத்து அவளோட வாட்ஸ்அப் பேஜில் போட்டு சேல் எடுத்தால், அது அவள் சொன்ன மாதிரியே போன பேட்சில் வந்து பத்து கிலோ எள்ளுக்கு நாலேகால் லிட்ரு வரும்போது நாலு லிட்ரு எண்ணெயை அவள் தான் நமக்கு சேல் பண்ணி கொடுத்தா. ஸோ சேல் பண்ணி கொடுத்துட்டு அடுத்த தடவை வந்து சொன்னால், நான் நாலு லிட்ரு சேல் பண்ணி கொடுத்தேன், நீ உன்னால் எவ்வளோ பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தா. அப்படி கேட்கும்போது நம்மளை நம்பி யாருமே வாங்கலையே அப்படின்னு நினச்சி ஒரு சின்ன ஆதங்கம் இருந்துச்சு. ஆனால் அதுக்காக நான் மனம் தளரல. இது வந்து எதுக்காக போடுறேன் அப்படின்னா, ஸோ நம்ம கஷ்டப்படும் போது நம்ம ஒய்ஃப் வந்து நம்ம கூட இருந்து, அதாவது நம்ம ஒய்ஃப், நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸ் யாராவது நமக்கு கொஞ்சம் பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு அவங்களால முடிஞ்ச சப்போர்ட்டு, நம்ம அவங்களால என்ன முடியுமோ அந்த வகையில் நம்ம பிஸ்னஸ்க்கு சப்போர்ட் பண்ணாங்கன்னா கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதுக்காக தான் சொல்கிறேன். ஸோ அப்போ நான் அவகிட்ட சொன்னேன், நான் போன தடவை என்னால் ஆர்டர் எடுக்க முடியல, நானாக ஒரு லிட்டர் ஆர்டர் தான் எடுத்து வச்சிருந்தேன், அவள் நாலு லிட்டர் எடுத்து வச்சிருந்தேன், எடுக்க முடியல. ஆனால் அடுத்த தடவை நான் கண்டிப்பாக நான் பத்து லிட்டர் ஆர்டர் எடுப்பேன். ஸோ என்னோடய நோக்கம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் பத்து லி என்னோடய நோக்கம் வந்து பிஸ்னஸ் பண்ணுற மைண்ட் செட்டு தான், இல்லைன்னு சொல்ல. ஆனால் அந்த பொருள் எல்லாமே ஏ கிரேடில் போகணும், கஸ்டமருக்கு வந்து எந்த குறையும் குவான்டிட்டிலையும் குவாலிட்டிலையும் எந்த குறையும் இருக்கக்கூடாது அப்படிங்கிறக்காக தான் பண்ணுறேன். இந்த நல்லெண்ணெய் வந்து என்கிட்ட இல்லைனாலும் நீங்கள் கண்டிப்பாக வேறு ஆள்கிட்ட வாங்க தான் செய்வீங்க. ஆனால் என்னோடய கான்செப்ட் வந்து அப்படி கிடையாது. எனக்குன்னு ஒரு ஆயிரம் கஸ்டமர்லேருந்து ஆயிரத்தி ஐநூறு கஸ்டமர் பிடிச்சி வச்சுட்டு அவங்களுக்கு என்ன தேவையோ நல்ல குட்ஸை வந்து நான் டெலிவரி பண்ணேன். அதோட அதான் என்னோடய கான்செப்ட்டு. ஸோ அதுக்கு மேலே வந்து என்னால் நல்ல பொருள் வந்து ஏ கிரேடில் என்னால் கொடுக்க முடிஞ்சால் கண்டிப்பாக நான் என்னோடய கஸ்டமர்ஸை வந்து இன்க்ரீஸ் பண்ணணும் தவிர, ஆனால் கொடுக்க முடியலன்னு தெரிஞ்சிச்சுன்னா அந்த ஆயிரத்தி ஐநூறு கஸ்டமரை வந்து நான் க கரெக்டாக மெயின்டைன் பண்ணிவிட்டு அவங்களுக்கு பொருளில் வந்து எந்த குறையும் இல்லாமல் நான் வந்து கொடுக்கணும்னு பிளான் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ போன தடவை ஒய்ஃப் வந்து இப்போ நாலு லிட்டர் ஆர்டர் எடுத்துக்கு, இந்த தடவை அவர்கிட்ட வந்து நான் ஷா நான் என்ன சொல்லியிருக்கேன்னா பத்து லிட்டர் நான் இந்த தடவை ஆர்டர் எடுத்து காட்டுறேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஸோ அதேமாதிரி ஆர்டர் எடுப்பேன் நம்புகிறேன். அடுத்த பேட்ச் நல்லெண்ணெய் வந்து ரெடி ஆகிட்டு இருக்குது. ரெடி ஆகினோடனே உங்களுக்கு வந்து நான் சொல்கிறேன். அப்போது நீங்கள் வந்து ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிவிடுங்க. ஓகேவா? எதுனாலும் என்னோடய டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய நம்பர் கொடுக்குறேன், கான்டாக்ட் பண்ணி பேசிடுங்க. பாய்.